ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகேதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, மார்ச் மாதம் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய சனி மகா பெயர்ச்சி. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சே சார் அப்படின்னு. இல்லை, வாக்கியம் பஞ்சாங்கப்படி, நம்ம திருநள்ளாருடைய கணக்குப்படி, திருநள்ளார் ஆலய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி விசுவாசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 வெள்ளிக்கிழமை நாழிகை 4:51 காலை 8:26 மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கணும், அப்போ இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள்லாம் எப்படி, அப்படி இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் குரு வக்கரமாக இருக்கும், கடகம், சிம்மத்தில் கேது, அன்றைய தினத்தில் சந்திரன் கன்னியாரத்தில் இருக்கார், கன்னியா ராசியில் இருக்கார். அப்படியே வரும்போது ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மகரத்தில், கோச்சார ரீதியாக மகரத்தில் சூரியன், புதன், அதே போல் ராகு, செவ்வாய் அதே வந்து கும்பத்தில் இருக்கார். அதே போல் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தின காலகட்ட அந்த, அதாவது அந்த காலகட்டம், அந்த சனி பயிற்சி அன்னைக்கு இந்த கிரக கட்டங்கள் அப்படிங்கிறது இதுதான். அப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசியில் நான் சொல்லுறது வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டடான சில விஷயங்கள் இதில் இதை சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது, அவங்களுடைய பலன்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ சனி பகவான் இப்போ வந்து எவ்வளவோ கிரக பயிற்சிகள்லாம் வருது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ இந்த ராகு கேது பயிற்சின்னா கொஞ்சம் தீவிரமாக பார்ப்பாங்க, குரு பயிற்சி கொஞ்சம் தீவிரமாக, சனி பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஏன்னா 30 வயசு ஏழரை சனிங்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு அப்படின்னும்போது ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இப்படி இருக்குது. அப்போ இது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கக்கூடியது. மற்ற பயிற்சிகள்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், குரு ஆதிசாரம், வக்கர பயிற்சி, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்படி நம்ம சுக்கிர பயிற்சி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இதில் ஹைலைட்டடான விஷயம் சனி பயிற்சி. இப்போ இந்த 6/3/2026 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் ஒரு ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களை 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரக்கூடிய சனி பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும். மாற்றத்தின் தொடக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். இனி உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஓரளவுக்கு இனிமேல் நீங்கள் இனிமேல் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பீரியட் அப்படின்னு கூட சொல்லலாம். சில பழைய பிரச்சனைகள் மீண்டும் மேடை ஏறலாம், கவனமாக இருங்க. ஆனால் இது அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும். நேரம் புதிய உயரத்தை எட்டும், விதியை கட்டமைக்கும் மாற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சில விஷயங்களை நீங்கள் கவனமாக முன்னெடுத்து போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா பழைய பிரச்சனைகள்லாம் வந்து தேவையில்லாத பழைய பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு போன பிரச்சனைகளை திரும்ப கொண்டு வந்து என்ன பிரயோஜனம்? ஆனால் அதை சில பேர் செய்யணும்னு நினைப்பாங்க. உங்களையே கூட சில பேர் வீண் பழி பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வரும். ஸோ கொஞ்சம் எப்படி இருக்கணுங்கிறது பார்த்துக்கோங்க. பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது எனிமி டிசப்பியர், ஃபினான்ஷியல் பூஸ்ட், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். நெகட்டிவான விஷயங்கள் sudden pressure, emotional swings and சில நேரத்தில் ட்ராவலால் சில மனக்கசப்புக்கள் உண்டு. எங்கன்னா தொலைதூர பயணத்தினாலெல்லாம் சில விஷயங்கள் உண்டு. ஜாப் அன்எக்ஸ்பெக்டட் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் நிறையா உண்டு. ப்ரொமோஷன்ஸ் பாசிபிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸில் வந்து ஹிடன் ப்ராஃபிட் இருக்குது, secret enemies over come. So இதெல்லாம் இருக்குது. என்றைக்குமே மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் சில விஷயங்கள்லாம் இருக்கும். விவாகரத்து, டிவோர்ஸ் கேஸ்லாம் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சம்பந்தமான விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கம்யூனிகேஷன்ஸ் மிகவும் முக்கியம், மிகவும் முக்கியம். பார்ட்னர் ஹெல்த் கவனிக்க வேண்டும். மேரேஜ் பேசுகிற கல்யாண விஷயங்கள் நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ட்ரஸ்ட் பில்டிங் ஸ்டேஜ் உண்டு. பார்ட்னருக்கு மோர் டைம் கொடுக்கவும், கொஞ்சம் டைம் கொடுங்க. பாஸ்ட் லவ் ரீஎன்ட்ரி அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது சொத்து வாங்க விற்க குட் டைம், நல்ல நேரம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இன்சூரன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர்ஸ் ஃபேவரபுளாக இருக்கும். சடன் எக்ஸ்பெண்டிச்சர் பாசிபிள், திடீர் செலவு, திடீர் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன்ஸ் எடுத்தோன்னே சயின்ஸ் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாம்ஸ் மாடரேட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கான்சன்ட்ரேஷன் இஷ்யூ டூரிங் படிக்கிற நேரத்தில் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. லீகல் இஷ்யூஸ்லாம் எடுத்தோம்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டி கேஸ் கொஞ்சம் இழுவையில் தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யணும். ரொம்ப ஒரு பேஸ்ட் ஆன் நியூ கம்ப்ளைண்ட்டெல்லாம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பொறுமையாக செஞ்சுக்கோங்க.
லோவர் பேக் பெயின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹார்மோனி இம்பேலன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்சிட்டி ஹீட் ரிலேட்டட் இஷ்யூலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக சந்திக்கிறது நல்லது. கூடியமான வரையில் விருச்சிகராசி பொறுத்தளவுக்கு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவது, நல்லெண்ணெய் தீபம். அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்குன்னா சனி பகவானுக்கு மட்டும் போடாது. சனி பகவானுக்கு செவ்வாய் பகவான், ராகு கேது இந்த கிரகத்துக்கு சேர்த்து போடுங்க. சேர்த்து ஒரு தீபம் ஏற்றினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. குறைஞ்சபட்சம் ஒரு 3 நெய் தீபமாவது ஏற்றுங்க போதும். இல்லைன்னு ஏற்றின்னு வந்தீங்க, சுவாமியை பிரதட்சணம் பண்ணி வந்தீங்க அப்படின்னு சொன்னது நல்லது. கூடியமான வரைக்கும் கருப்பு வஸ்திரம் தான், கருப்பு வேஷ்டி தானம் கொடுக்கறது நல்லது. சனி வந்து பார்த்தீங்க சோதனை கொடுத்தாலும் விருச்சகத்தின் உள்ளார்ந்த தீயை தாண்டி மறைத்த ஒரு சக்தியை வெளியில் கொண்டு வரும். ஸோ விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு சனியுடைய ஒரு சில விஷயங்கள், சனி பகவானுடைய சில நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சில பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வண்டி வாகனங்களை கவனமாக போங்க, அப்ராட் சான்சஸ்லாம் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. தேவையில்லாத அவப்பெயர் உண்டு பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க எது செஞ்சாலும். பேரண்ட்ஸோட மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிவன் டெம்பிள் ஆர் அம்மன் டெம்பிள் போயிட்டு வாங்க. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியமாக பண்ணுங்க, அப்போ இன்னும் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் கோயிலுக்கு போகிறது தவறாமல் ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது 80%க்கு மேலே நல்லா இருக்குது. கவனமாக இருங்க. சுபம், வாழ்க வளமுடன்.